காலை வணக்கம் எனது மாணவர்களே.
Good morning sir.
மாணவர்களே, இன்னைக்கு நாம 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய தமிழ் பாடத்துல புதிய நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 8 மார்க் கேள்வியை தான் நாம பார்க்க போறோம்.
சார், புதிய நம்பிக்கையில நாம மேரியோட கதை தானே சார் நம்ம பார்க்க போறோம்?
ஆமா தினேஷ், நாம இந்த புதிய நம்பிக்கையில மேரியோட கதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மேரியோட கதை 8 மார்க்ல கேட்குறாங்க அப்படின்றதுனால நாம இதுக்கு கட்டுரை வடிவில் தான் நாம இதை எழுத போறோம். முதல்ல குறிப்பு சட்டகம் அப்படின்னு முதல்ல நம்ம எழுதணும். அதுக்கு கீழே முன்னுரை, பருத்தி தோட்டத்தில் மேரி, மேரியின் வருத்தம், புதிய நம்பிக்கை, பட்டமளிப்பு விழா, முடிவுரை இப்படின்னு நாம இத்தனை தலைப்புகளை போட்டு குறிப்பு சட்டகத்தை நம்ம பாக்ஸ் போட்டு காமிக்கணும்ப்பா. இது மூலியமா நமக்கு கண்டிப்பா ஒரு மார்க் கிடைக்கும்.
சரி சார், குறிப்பு சட்டகம் போட்டாச்சு. அதுக்கடுத்து என்னென்ன சார் எழுதணும்?
கணேசு, முன்னுரை போட்டு பருத்தி காட்டுல வேலை செய்யற பாஷி ஷாம் இவங்களோட மக தான் மேரி. இவங்க கருப்பினத்தை சார்ந்தவங்க. அவளோட குடும்பத்திலேயே முதல் கல்வி சுடரை ஏற்றியது மேரி. இதை பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு போட்டு முன்னுரையை நாம எழுதுறோம்ப்பா.
சரிங்க சார், முன்னுரை எழுதியாச்சு. சார், அடுத்தது பருத்தி தோட்டத்தில் மேரி, இதுல என்னென்ன சார் நாங்க எழுதணும்?
தினேஷ், மேரி ஜேன் மிகவும் வித்தியாசமான பெண் அப்படின்னு சொல்லி பருத்தி தோட்டத்தில் மேரின்ற டாபிக் எழுதி அது கீழே இது எழுதணும். பருத்தி செடிகளை அவ ரொம்ப கவனமா பாத்துக்கணும். காரணம், அந்த பருத்தி செடியில வர முதல் பூ மொட்டை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை மேரியோட மனசுல இருந்ததுப்பா.
சார், முன்னுரையும் பருத்தி தோட்டத்தில் மேரியும் ரெண்டும் எழுதியாச்சு. மேரியின் வருத்தத்துல என்னென்ன சார் எழுதணும்?
கணேசு, மேரி ஒரு நாள் வெள்ளை குழந்தைகள் விளையாடுவதை பார்த்தாங்க. அங்க போனப்போ ஒரு சிறுமி உள்ள வா அப்படின்னு சொல்லி மேரியை கூப்பிட்டாங்க. மேரியும் உள்ள போனாங்க. வழக்கமா நாம உள்ள போனா மற்ற இடத்த பார்த்து வியந்து நிற்போம். ஆனா மேரி அங்கிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்தாங்க. அந்த வெள்ளைக்கார சிறுமி புத்தகத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை பிடுங்கி மேரி கிட்ட உன்னால இதை படிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுமே மேரிக்கு ஒரே வருத்தத்தோட கண்ணீரோட அவ வெளியே போனா. இதுதான் மேரியின் வருத்தம்.
சார், மேரி இந்த வருத்தத்துல இருந்தப்போ அவங்க சொன்னதெல்லாம் திரும்ப திரும்ப காதுல வந்ததுனால என்னால படிக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, நான் படிச்சு காட்டுறேன் அப்படின்னு புதிய நம்பிக்கை தானே சார் பிறந்துருச்சு. அதுதானே சார் அடுத்தது?
ஆமா தினேஷ், கரெக்டா நீ சொல்லிட்ட. மிஸ் வில்சன் மேரியை பார்த்துட்டு, நீ வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு மேயர்ஸ்வில்லுக்கு வரணும், சரியா மேரி அப்படின்னு சொன்னாங்க. மேரியும் அவங்க சொன்னதுனால அங்க போனாங்க. உடனே அங்க வந்த மேரி, மிஸ் வில்சன் மேரியை பார்த்து, மேரி அங்க இருக்கு பாரு புக்கு, எடுத்து படி அப்படின்னு சொன்னாங்க. மேரிக்கு படிக்கிறதுனால ரொம்ப இஷ்டன்றதுனாலையும் அதே சமயம் அவங்க படிக்க சொன்னாங்கன்றதுனாலையும் புதிய நம்பிக்கை பிறந்துச்சு.
சார், அடுத்தது மேரி நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு நிறைய பட்டம்லாம் வாங்கினாங்கல்ல சார், அதுக்காக பட்டமளிப்பு விழா தானே சார் நடந்துச்சு, அதுதானே சார் அடுத்து சொல்ல போறீங்க நீங்க?
ஆமாண்டா கணேசு, பட்டமளிப்பு விழால பள்ளியில புதுசு புதுசா கற்றலையும் தன்னோட பாதையில உயர்ந்ததால பட்டமளிப்பு விழாவும் கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு நடந்தது. மேரி டிப்ளமோ பட்டத்தையும் பெற்றாள். இது எல்லாமே தொகுத்து நீங்க பட்டமளிப்பு விழால எழுதணும், சரியா?
சார், அடுத்தது முடிவுரை தானே சார்?
ஆமாண்டா தினேஷ், நீ சொன்னது சரிதான். இப்போ நம்ம முடிவுரை பகுதிக்கு வந்துட்டோம். முடிவுரையில மனதுல ஆர்வமும் எண்ணத்துல முயற்சியும் இருந்தாலே வாழ்க்கையில சாதிக்கலாம் அப்படின்றதுக்கு மேரியோட கல்வியே ஒரு சான்றா இருக்குது. அவ்வாறு மேரி ஒற்றை சுடரா இருந்து ஓராயிரம் கல்வி சுடரை ஏற்றி விட்டாள். ஆமாண்டா கணேஷ், கல்வியை நம்ம கற்றா மட்டும்தான் நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளை மதிப்பாங்கப்பா.
சார், அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறத்துக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது கல்வி தானே சார்?
எனவே அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எனவே அதுபோல நாமளும் நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேற உங்க அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. சரி மாணவர்களே, நாம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம திங்ஸ் ஆப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்கப்பா. நன்றி.